லைக்கா நிறுவனத்தோட கிரியேட்டிவ் ஹெட்டான ராஜு மகாலிங்கம் வந்து அவரோட ஃபேமிலியோட தலைவர் Rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கே போய் தலைவரின் காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி இருக்குது. அதை வந்து தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ராஜு மகாலிங்கம் அவர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் இருக்கும்போதிருந்தே தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு நபராக மாறிட்டார். தலைவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் இவ்வளோ நெருக்கமாக பழகுனது கிடையாது. ராஜு மகாலிங்கம் அவர்கள்ட்ட குறைந்த நாட்கள்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக மாறிட்டாங்க. இதை வந்து ராஜு மகாலிங்கமே நிறைய பேட்டிகளில் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் தலைவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன சமயத்தில் ராஜு மகாலிங்கம் அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பும் கூட கொடுக்கப்பட்டது. தலைவர் அரசியலுக்கு வரார், அவர் கூட இணைந்து அரசியலில் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து லைக்கா நிறுவனத்திலேருந்து விலகினார் அப்படின்லாம் செய்தி வெளியாச்சு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. இருந்தாலும் தலைவருக்கு ரொம்பவே நெருக்கமானவர்களில் ஒருவராக மாறிய ராஜு மகாலிங்கம் அவர்கள் இன்னைக்கு தலைவரை சந்தித்து பேசி தலைவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த செய்தியை பற்றி தான் எல்லாருமே சமூக வலைதளங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ராஜு மகாலிங்கம் எதற்காக தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்தார் அப்படிங்கிறது தான் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் இது மரியாதை நிமித்தமான சந்திப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.